இந்த இடத்துல வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து அவங்க அபகரிக்க முடியுமா? அதனால அவங்க பண்ற டார்கெட் எம்என்சி கம்பெனிக்கெலாம், மல்டிநேஷனல் கம்பெனிக்கெலாம் அவங்க வந்து டார்கெட்டே வந்து கடல் ஓரத்தில் உள்ள மக்கள் தான். ஏன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா 2K kids பிடிக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப லவ் போர்ஷனும் இல்லை, ஆனால் ஆக்ஷன் போர்ஷன் செம்மையாக இருக்குது. ஹரிஷ் கல்யாணோட 25வது படம் இல்லையா? ஸோ அதை சக்ஸஸ் பண்ணணும்னே பண்ணியிருக்காங்க. இதுவரை வந்து லைஃப்பில் வந்து இவ்வளோ ஒரு பட்ஜெட் harish kalyan கிடைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு போட் சீன்ஸ் எல்லாமே சூப்பர், எல்லாமே ஹெலிகாம் ஷாட்ஸு, போட்டு, வடசென்னை கடல் சார்ந்த விஷயங்கள், மீனவர்கள், மீனவர் குப்பங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. எப்போவுமே வந்து கடல் ஓரத்தில் உள்ள மக்களை ஈஸியாக அப்புறப்படுத்திட்டோம்னா 5000 ஏக்கர் 10,000 ஏக்கர் கூட கிடைச்சிடும். இதே இந்த இடத்துல வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து அவங்க அபகரிக்க முடியுமா? அதனால அவங்க பண்ணுற டார்கெட் எம்என்சி கம்பெனிக்கெலாம், மல்டிநேஷனல் கம்பெனிக்கெலாம் அவங்க வந்து டார்கெட்டே வந்து கடல் ஓரத்தில் உள்ள மக்கள் தான். ஏன்னா ஈஸி, ஏற்கனவே குடிசையும் போட்டிருப்பாங்க, அவங்களால ஈஸியாக காலி பண்ணிடலாம். கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கிடலாம். இந்த விஷயத்தை வந்து ஒரு நல்லாவே சொல்லியிருக்காங்க. அந்த டீசலுங்கிற ஒரு விஷயம் வந்து நேஷனல் தேசிய அரசியலையும் தாண்டி இன்டர்நேஷனல் அளவுக்கு எந்த மாதிரி அரசியல் பண்ணுங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் புதுசு யாருக்குன்னா 2K கிட்ஸ்லாம், நம்ம மாதிரி பழத்துக்கெல்லாம் பழசு அது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இருந்தனால நான் ரசிச்சுக்கிட்டேன். ஆனால் 2K kids பக்கத்தில் வந்து 2K கிட்ஸ்லாம் உட்காந்து என்ஜாய் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை கொஞ்சம் ஸ்லோ இருக்குது, நம்ம ஒத்து தான் ஆகணும். ஏன்னா அது ஃபுல்லாக லவ் பர்சனாக ஓடுது, கண்டென்ட்டுக்குள்ளே வாங்கப்பா அப்படி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது, உண்மையிலே நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருக்காப்பா. இல்லை ஓகே, செட் ஆகுது. இந்த மாதிரி படங்கள் நடிச்சு வந்தானே தெரியும். நம்ம புதுசாக பார்க்கும்போது என்னடா செட் ஆகலையோ அப்படின்னு இருக்கும். ஆனால் உண்மையிலே நல்ல ரிஸ்க் எடுத்திருக்காப்ல. அதே சொல்லல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தங்கதுரைக்கு வந்து ஒரு இந்த படம் ரிஜிஸ்டர் ஆச்சு. இனிமே தான் அவங்கள அடிக்கடி கூப்பிடுவாங்க. இப்போலாம் வந்து ஆள் பத்தாம யோகி பாபு கிடைக்கலையா, சந்தானம் கிடைக்கலையா, வாப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனால் இனிமே தங்கதுரை வரணும்னு சொல்ற அளவுக்கு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க.
நல்லா தாராளமாக பார்க்கலாம். ஒரு சோசியல் மெசேஜ் உள்ள படம். மீனவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலியே பார்க்கலாம் யாரும். ஏன்னா குழந்தைங்க பார்க்கலாம், தப்பு இல்லைல்ல. ஆக்ஷன் இல்லை, ரொம்ப ஆக்ஷன் இல்லை ப்ரோ. அந்த மெசேஜ் தான். இல்லை ஆக்ஷனை விட மெசேஜ் தான் டாப்ல இருக்கும். ஆக்ஷன் சும்மா லைட்டாக வந்துட்டு போகும். மெசேஜ், சோசியல் மெசேஜ் ரொம்ப டாப்ல இருக்கும். அதை அந்த மெசேஜை பார்க்க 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 பாயினாங்கன்னா குழந்தைங்க நல்லது தானே. நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு. ஆமாம், ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. க்ரூட் லைன், க்ரூட் ஆயிலோட பைப் லைனை போட்டு அதை எப்படி ரிமூவ் பண்ணாங்க, எவ்வளோ பிரச்சனை போச்சு அதனால சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரியை தான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அதை வந்து பார்த்து கற்றுக்கணும். அரசியலில் பேசிருக்காங்க. அதை வந்து எப்படி ஒத்துனாங்க தெரியல, பட் நல்லா இருந்தது. அதான் டேரக்டர் தான் ஹேட்ஸ் ஆஃப். டேரக்டர் வந்து ஓப்பனாக பேசுறதுனால டேரக்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப். இது ஒத்துன்னு பண்ணதுனால ப்ரொடியூசருக்கு அரசியல் எல்லாருமே ஹேட்ஸ் ஆஃப். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோ. ஏன்னா அந்த அவரோட பழைய கதெல்லாம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஓடும். ஸோ அது கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல அடிச்சு தூக்கிட்டாங்க, சூப்பராக போகுது.
காமெடி எப்படி இருக்கு தங்கதுரை?
லொல்லு சப்பா பாரு காமெடி கவுண்டர்லாம் அடிச்சிட்டாரு. திவாகர் அங்கே வந்து காமெடி பண்ணிடுறாரு. ஏன்னா ஹரிசல் என்கிட்ட காமெடிலாம் இருக்காது, சீரியஸாக போகிறதுனால அவர் பெருசாக காமெடி இருக்காரு. பட் இவங்களாம் பின்ட்டாங்க, நல்லா தான் இருக்கு.
சாங்ஸ், மியூசிக் எல்லாம்.
பீர் சாங் சூப்பர். பீர் சாங்லாம் நம்மள அப்படியே எங்கேயோ தூக்கின்னு போயிடும். மற்றபடி வந்து அரசியல் ஒரு ஓப்பனிங் சாங் இருக்கு, அதுவும் டீசெண்டாக இருக்கு. ரொம்ப சிம்பு பாடி இருக்காரு, டீசெண்டாக இருக்கு.
படம் நல்லா இருக்கு ப்ரோ.
வேற என்ன ப்ரோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த படத்துல? என்ன சொல்ல
படத்தில் வந்து இந்த கதை தான் ப்ரோ. கதையோட ஸ்க்ரீன் பிளே தான் சூப்பராக இருக்குது ப்ரோ. நிறைய விஷயங்கள் இருக்குது. க்ரூட் ஆயில் சம்மந்தப்பட்டிருக்கு, ஃபிஷர்மேன் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து போர்ட் சம்மந்தப்பட்டது இருக்குது. அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது படம். ஸ்க்ரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
வேற
மியூசிக்லாம் நல்லா தான் ப்ரோ இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் கரெக்டாக செட்டாக இருக்குது.
harish kalyan வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், நானும் அதை பயந்துட்டே வந்தேன், ஆக்ஷன் செட் ஆகுமான்ட்டு. ஏன்னா இத்தனை நாள் சாஃப்டாக பார்த்த ஒரு பர்சன் வந்து ஆக்ஷன் பார்க்கும்போது நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்குது ப்ரோ. இதுக்கப்புறம் வந்து கமர்ஷியல் தாராளமாக பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு ப்ரூஃபாக இருக்குது. கமர்ஷியல் செட்டாக ஒரு பர்சன், ஆக்ஷன் செட்டாக ஒரு பர்சனாக harish kalyan இருக்காரு. கண்டிப்பாக அடுத்த படம் ஆக்ஷனாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
காமெடியெல்லாம் எப்படி இருந்துச்சு? தங்கதுரை அவரோட
அதெல்லாம் பக்கா ப்ரோ. Comedy super bro.
Connect ஆச்சா? காமெடி
எல்லாம் கனெக்ட் ஆயிடுச்சு, எல்லாம் டைமிங் கரெக்டாக செட் ஆயிடுச்சு. அதான் பிரச்சனை.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்க்கலாம். இது வந்து டீசல் தீபாவளி மாதிரி தான் நான் சொல்லுவேன். மற்ற படங்கள் வந்து மேபி வந்து இது ஒரு காலேஜ் வைபா டியூட் அந்த மாதிரி இருக்கலாம். பட் இது ஒரு ஃபேமிலி மூவியாக நான் பார்த்த வரைக்கும் சொல்லுவேன். ஆமாம், இது பெட்டராக இருக்குது.
அந்த பொலிட்டிக்கலி அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆடியன்ஸ் டைஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தது எல்லா ஃபேக்ட்டுமே.
படத்துல இந்த சீன் தான் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா எந்த சீன் சொல்லுவீங்க?
டேர்னிங் பாயிண்ட் லைக் ரொம்ப எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ரொம்ப இது வந்து இப்படி தான் லைக் அது மொமெண்ட்ஸாக இல்லாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. So it was nice.
Athulya, Harish Kalyan இவங்க ரெண்டு பேரோட காம்போ லவ் சீன்ஸ்லாம் எப்படி?
நல்லா இருந்துச்சு. லவ் சீன்ஸ் ரொம்ப லைக் நிறைய இருக்குன்னு சொல்ல முடியாது, கதைக்கு தேவையான அளவுக்கு இருந்துச்சு. It was nice, நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
யா, கண்டிப்பாக பார்க்கலாம். லைக் தீபாவளிக்கு கரெக்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. So everybody will enjoy.
டீசலை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை பெட்ரோலை பத்தி என்ன சொல்லி ஏதாவது சொல்லியிருக்காங்க?
அதை பற்றி தான் கதையே. ஸோ அதுக்குள்ளே நடக்கிற அந்த மாஃபியா, அண்டர் வேர்ல்ட் பாலிடிக்ஸ், அதை பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி.
எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுமா?
யா, லைக் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுமான்னு தெரியாது, பட் எல்லாருக்கும் ஒர்க் ஆகும், மேக்ஸிமம் ஒர்க் ஆகும். லைக் தீபாவளிக்கு இந்த லீவ்ல கிட்ஸ் ஃபேமிலியோட வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல படம்.
படம் ஏதோ ஸ்லோவாக போகிற மாதிரி அந்த மாதிரி.
அங்கங்கே லேக் இருந்துச்சு, கொஞ்சம் ஒரு மாதிரி எனர்ஜி ட்ரைனிங்காக தான் இருந்தது. But overall it was good.
Harish Kalyan அவருக்கு ஆக்ஷன் செட் ஆயிருக்கா?
இது ஆக்சுவலி அவருக்கு நல்லா வந்திருக்கு, ஆக்ஷன் நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்து அவர் ஒரு சாக்லேட் பாயாக பார்த்துருப்போம். இப்போ வந்து திடீர்னு
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, but it was nice, very good.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.